பொள்ளாச்சி அருகே கல்லூரி மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொடூரமாக கொலை செய்யப்பட்ட விவகாரத்தில் இளைஞர் ஒருவரை தனிப்படை போலீசார் கைது செய்துள்ளனர். இது குறித்த கூடுதல் தகவலை நமது செய்தியாளர் பிரசாந்திடம் கேட்கலாம். பிரசாந்த், இந்த மாணவி கொலையிலே தலைமறைவாக இருந்த இளைஞர் கைது செய்யப்பட்டது குறித்து எப்படி, அதனோட பின்னணி என்னங்கிறத விரிவான தகவலை பதிவு செய்யுங்க பிரசாந்த்.
சிவமயம், அதாவது பொள்ளாச்சி அருகே நேற்று திண்டுக்கல் சேர்ந்த மாணவி ஒருவர் கொடூரமாக கொலை செய்யப்பட்ட விவகாரத்தில் திண்டுக்கலை சேர்ந்த சதீஷ்குமார் என்பவர் கைது செய்யப்பட்டிருக்கார். இவர் மாணவியை ஒருதலை பட்சமாக காதலித்தவரும் அவர் உறவினர் என்பதும் தற்போது காவல்துறை விசாரணை தெரிய வந்திருக்கிறது. ஏற்கனவே அவர் ஒரு 5 வருடங்களுக்கு முன்பாக ஒருதலை பட்சமாக காதல் செய்ததும், அதே போல் சமீபத்தில் அவர் வீட்டிற்கு சென்று பெண் கேட்டதும் விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. ஆனால் அவர் பெற்றோர் மறுத்ததன் அடிப்படையில் இந்த கோபத்தில் இது போன்ற சம்பவத்தை அவர் செய்திருக்கலாம் என்பது காவல்துறை விசாரணை தெரிய வந்திருக்கிறது. தற்போது அவரை திண்டுக்கல்லில் வைத்து தனிப்படை போலீசார், பொள்ளாச்சியிலிருந்து சென்ற ஒரு தனிப்படை போலீசார் தற்போது அவரை திண்டுக்கல் அவருடைய வீட்டில் வைத்து விசாரணை கைது செய்து விசாரணை செய்து வராங்க. குறிப்பாக இந்த சம்பவத்தில் மேலும் ஒரு அதிர்ச்சிகரமான சம்பவம் நடைபெற்று தகவல் வெளியாக இருக்கிறது. குறிப்பாக இந்த மாணவருடைய உடல் வந்து கோவை அரசு மருத்துவமனையில் பிரேத பரிசோதனை செய்யப்பட்டது. அந்த பிரேத பரிசோதனையில் வந்து மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டும், அது மட்டும் இல்லாமல் கழுத்து மற்றும் மார்பு 2 இடங்களில் 3 இடம் மொத்தம் உடலில் 3 இடங்களில் கத்தியால் பலத்தமாக குத்தியும் அவர் கொலை செய்யப்பட்டிருப்பதும் பிரேத பரிசோதனையில் தகவல் வெளியாக இருக்கிறது. இந்த நிலையில் தற்போது உறவினரிடத்தில் காவல்துறை பேச்சுவார்த்தை நடத்தி தற்போது அந்த உடலை அவர் வாங்கி ஒப்படைக்கப்பட்டு அவர் உடலை அவர் சொந்த ஊருக்கு எடுத்து செல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த இளைஞர், திண்டுக்கலை சேர்ந்த இளைஞர் சதீஷ்குமார் கைது செய்யப்பட்டது குறித்து நாம் விசாரிக்கும் பொழுது இந்த செல்போன், அதாவது மாணவி படித்த அந்த ஆவாரம்பாளையம் இருக்கக்கூடிய தனியார் கல்லூரியிலிருந்து அந்த மாணவி செல்லும் பொழுது அந்த செல்போன் அழைப்பு, அந்த மாணவியோட செல்போன் அழைப்புகள் வைத்தும், அந்த மாணவியோட செல்போன் அழைப்புகள் செல்கின்ற இடங்கள்லாம் வைத்துள்ள சிசிடிவி காட்சிகள் வைத்தும் அந்த தனிப்படை போலீசார் விசாரணை செய்தார்கள். இந்த அடிப்படையில் அவருடைய விசாரணையில் யாருக்கும் இந்த உங்கள் சந்தேகம் எழுகிற அடிப்படையில் காவல்துறை அவர் வீடு உறவினரிடம் விசாரணை செய்திருந்த அடிப்படையில் இவர் ஏற்கனவே இது போன்ற ஒருத்தர் வந்து பெண் கேட்டதும் அதே போல் நாங்கள் கொடுக்க மருத்துவம் தொடர்பாக அவர் சொல்லியிருக்கிறார்கள். அந்த நபருடைய செல்போன்களை வைத்தும் தற்போது விசாரணை செய்ததில் இந்த குற்றவாளி அவர் தான் குற்றவாளி என்பதும் காவல்துறை தரப்பில் செய்யப்பட்டிருக்கிறது. தற்போது விசாரணை அவர் தீவிரமாக செயல்பட்டிருக்கிறது. காவல்துறை அடுத்த கட்ட நடவடிக்கைகள் அவர் நீதிமன்ற ஆஜர்படுத்த நடவடிக்கைகள் எடுத்திருக்காங்க. அது மூலம் கோவைக்கு கொண்டு வரக்கான அனைத்து முயற்சிகளும் தற்போது காவல்துறை செய்து வராங்க. இதன் ஏற்கனவே பொள்ளாச்சியில் மிகப்பெரிய ஒரு பாலியல் வன்கொடுமை சம்பவம் நடைபெற்று அதை ஓய்ந்த நிலையில் தற்போது இந்த சம்பவம் நடைபெற்றது பொதுமக்கள் மற்றும் பொதுமக்கள் மத்தியில் மிகவும் ஒரு அதிர்ச்சியாக வெளிப்பட்டிருக்கிறது. இது போன்ற ஒருவர் இது குறித்து தெரிவிக்கல. இது போன்ற சம்பவம் இனிமேல் இது போன்ற நடைபெறக்கூடாது. காவல்துறையும் அரசும் கடுமையான நடவடிக்கை எடுத்து குற்றவாளிக்கு கடுமையான தண்டனை நடக்கணும். இது போன்ற சம்பவங்கள் இனி கொங்கு மண்டலத்திலே நடைபெறாமல் இருப்பதற்கான அனைத்து முயற்சிகள் காவல்துறை செய்ய வேண்டும் என்பதை அவர் பெற்றோர் மற்றும் உறவினர் கோரிக்கையாக இருக்கிறது. சிவமயம்.